மயில் சும்மா இருந்த அழகிலமா ஒரு தோகையை விரிச்சு ஆடணும். நான் மேகம், நீ மயில். மேகத்துக்கு உன் மேல மோகம்.
நான் புரட்சி தலைவரும் இல்லை. பள்ளிக்கூடம் இது.
எழுகவே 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 ரத்தத்தின் ரத்தமே எழுகள்ளமென ஆர்ப்பரித்து புறப்படு. இதய தெய்வம் லட்சியத்தை நிறைவேற்ற புறப்படு. புதிய புறம்
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்.
உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
நான் ஆணையிட்டார்.
அம்மா நீ ஆணையிட்டுடுமா?
என்னடா சொல்ற?
ஒரு நிமிஷம், இது யார் போட்டோங்க sir?
Humphrey Bogart, Marilyn Monroe, Hollywood artist.
நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம். நம்ம தமிழ் நடிகர்கள் நடிகைகள் போட்டோ போடுங்க.
யார போடலாங்கிறீங்க?
அங்க எம்ஜிஆர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, பாலச்சந்திரன் சார் அவர்களே, சக நடிகர்களே, நடிகர்களே, மேடை அமர்ந்திருக்கும் பெரியவர்களே, மக்கள் வெள்ளமே, இந்த மாதிரி ஒரு மக்கள் கூட்டம், மக்கள் வெள்ளத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, நீங்களும் பார்த்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மக்கள் கூட்டம் நம்ம நடிகர் இனத்துக்கு சேர்ந்த திரு எம்ஜிஆர் சார் அவர்களுக்கு பாராட்ட வந்திருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு மிக மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு நடிகன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எதையெல்லாம் சாதிக்க முடியும் என்று உலகத்துக்கு எடுத்துக்காட்டிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அதை நம்ம பார்க்கறது ஒரு பெரும் பாக்கியம் தான் நினைக்கிறேன். நான் முதல்ல நிறைய பேசணும் தான் வந்தேன். பட் இந்த மக்கள் வெள்ளத்தை, இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு எல்லாம் மறந்து போச்சு. அது எனக்கு முன்னாலே வந்து பேசினவங்க நிறைய பேசிட்டாங்க. திரு எம்ஜிஆர் அவர் பற்றி பாராட்டணும்னு சொன்னா நல்லா பேச தெரிஞ்சவங்க மணிக்கணக்கில் நாலு கணக்கில் பாராட்டலாம், பேசலாம். எனக்கு அதிகமா பேச தெரியாது. ஒரு காலத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன், நடிகனுக்கு நாடகத்தில் நடிக்கிறவங்களுக்கு கூத்தாடின்னு கூப்பிடுறாங்க. அந்த நடிகனுக்கு பொண்ணை கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க, கொடுக்க மாட்டாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு நடிகருக்கு இப்ப நாட்டையே கொடுத்திருக்காருன்னா அந்த ஒரு பெருமை எம்ஜிஆர் அங்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதருக்கு போயிருக்குன்னா அவருடைய தனித்தன்மை, திறமை, அவர்கள் இருக்கிற ஒரு சாரிஷ்மா, த ரேடியன்ஸ், அதெல்லாம் சொல்ல முடியும்.
கிட்டத்தட்ட ஒரு நம்ம திரு எம்ஜிஆர் சார் அவர்கள் நாம வந்து அவர் வாழ அவர் இந்த ஒரு உலகம் சரித்திரம் படைத்த இந்த ஒரு மனிதர், அவர் வாழ்ந்த ஒரு காலத்துல அவரை பார்த்துக்கிட்டு அவர் கூட பழகி அவர் அமர்ந்துட்டு ஒரு மேடையில் அமர்ந்திருக்கிறது நமக்கே ஒரு கடவுள் கொடுத்த பாக்கியம் நினைச்சு அவருக்கு வந்து மக்களுக்கு சேவை பண்றதுக்கு ஆயுர ஆரோக்கியத்தை கொடுத்து காப்பாற்றணும் ஆண்டவனை வேண்டி.
தங்கங்களே தம்பிகளே மதுர வீரன் சொல்லுவத கேளுங்க. தங்கங்களே தம்பிகளே மதுர வீரன் சொல்லுவத கேளுங்க. அண்ணனவன் சொன்ன வழி நல்லபடி பூமியிலே வாழுங்க. அண்ணனவன் சொன்ன வழி நல்லபடி பூமியிலே வாழுங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, நீங்க எப்போதும் தலைவரை நம்புங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, நீங்க எப்போதும் தலைவரை நம்புங்க. இங்கே ஏழைகள் முன்னேற கோழைகள் கண்டோட அண்ணாவின் சாலையிலே செல்லுங்க. தாய் சொல்லை தட்டாதே, தாய்க்கு பின் தாரம்தான் பல்லாண்டு வாழ்க நீ எங்களின் தங்கமே. அண்ணனவன் சொன்ன வழி நல்லபடி பூமியிலே வாழுங்க. தங்கங்களே தம்பிகளே மதுர வீர சொல்லுவதை கேளுங்க.
நான் வந்து எத்தனையோ பெரிய பெரிய மனிதர்கள்லாம் இருக்கும்போது எம்ஜிஆர் சாருடைய சிலையை நான் தொடுக்கிறதா அந்த தகுதி எனக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு சந்தேகம். எனக்கும் மரியாதைக்குரிய எம்ஜிஆர் சார் அவர்களுக்கும் இருக்கிற அந்த பந்தம், அந்த தொடர்பு இது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. அது எல்லாத்தையும் நான் வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி நான் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். எல்லாரும் வந்து எம்ஜிஆர் ஆயிட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சினிமால இருந்து வர்றவங்க எல்லாம் அரசியல்ல எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாதுன்னு சொல்றாங்க. சத்தியமாக எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் ஒரு யுக புருஷர், பொன்மன செம்பல், மக்கள் திலகம். இன்னும் 100 ஆண்டு இல்லை 1000 ஆண்டானு கூட அந்த மாதிரி ஒருத்தர் பிறக்க முடியாது. அவரே பிறக்க வந்தாதான் உண்டு.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் ஆகணும்னு சொன்னா அவனோட பைத்தியக்காரன் யாருமே இருக்க மாட்டான். நான் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சாருடைய ரசிகன். நான் சென்னைக்கு வந்த பிறகு, சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்த பிறகு புரட்சி தலைவர் அவர்களை பத்தி கேள்விப்பட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறுல பார்த்து, அவர் எப்படி நடந்துட்டார், அவருடைய சாதனைகள் எல்லாம் பார்த்து, ஆஃப் ஸ்கிரீன்ல வாழ்க்கையில நான் அவருடைய பெரிய ரசிகன் ஆயிட்டேன், அவருடைய பெரிய வெறியனும் ஆயிட்டேன். இப்ப எல்லாத்தையும் சொல்றேன் நான். அவருடைய சாதனைகள் 50களில் வந்து பெரிய ஹீரோவாக இருந்தார், ஆக்ஷன் ஹீரோவா இருந்தார். பெரிய ஆக்ஷன் ஹீரோ லைக் அலிபாபா படம், மலைக்கள்ளன், அந்த மாதிரி படங்கள் இருக்கும்போது சடனா 50 or 52 நினைக்கிறேன், சிவாஜி சார் அவருடைய என்ட்ரி பராசக்தி, ஒரே ஷோல நடிப்பு அங்கிறது என்னங்கிறதே மாத்திட்டாங்க, வசன உச்சரிப்பு என்னங்கிறதே மாத்திட்டாங்க. இதான் நடிப்பு, இதான் வசன உச்சரிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு புரட்சியை உண்டாக்குனாங்க நடிகர் திலகம். அந்த காலகட்டத்தில் வந்து பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ், பெரிய பெரிய டைரக்டர்ஸ் எல்லாம் சிவாஜி சார் பின்னாலே போனாங்க. எம்ஜிஆர் சார் கதை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப வந்து எம்ஜிஆர் சார் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அவர் சொந்தமா ப்ரொடியூஸ் பண்றது மட்டும் இல்லைங்க, மாணவர்கள் தெரியாது, அந்த படத்தை அவரே டைரக்ட் பண்ணார். இவருக்கு தேவையாயுது, கெட்ட காலம் வந்தா இப்படிதான் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த படம் நாடோடி மன்னன் இதிகாசம் படிச்சது. டைரக்டர்ஸ் எல்லாம் நடுங்கிட்டாங்க. நான் யாரு நிரூபிச்சாரு, நீங்க யாரும் வரலன்னாலும் பரவாயில்ல, நானே படம் எடுத்து நானே டைரக்ட் பண்ணி நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதிருந்து அவர் வந்து செட்டுக்குள்ளே வந்தாலே டைரக்டர்ஸ்க்கு எல்லாம் வேர்க்கும். அந்த மாதிரி சாதனை படிச்சு காட்டியவர். அவர் காலத்துல வந்து யாரோட ஒரு போட்டி சினிமாவில, யாரோட போட்டி? சிவாஜி கணேசன் சார். நடிப்பில இமயம், நடிகர் திலகம். அனைத்து இந்தியாவில் அனைத்து பெரிய பெரிய நடிகர்கள், ராஜ் கபூர்ல இருந்து திலீப் குமார்ல இருந்து இந்த மாதிரி சிவாஜி சார் மாதிரி ஒரு ஷார்ட் கூட நம்மால் ஆக்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஒத்துக்கிட்ட ஒரு சான்றிதழ் கொடுத்த நடிகர். அவருக்கு போட்டியா எம்ஜிஆர் சார் நடிச்சு அவரை விட பெரிய மார்க்கெட் சம்பாதிச்சு, அவருடைய பெரிய பணம் சம்பாதிச்சு, அவரை விட பெரிய படங்களை கொடுத்து சாதனை பண்ணி நின்னார் இல்ல, அது எம்ஜி ராமச்சந்திரன் சார்.
எம்ஜிஆர் சண்டை ஆரம்பிக்கும் போது 3 தடவை அடி வாங்குவார். ஏன் தெரியுமா?
அப்பதானே சார் ஆடியன்ஸ் டென்ஷனா இருப்பாங்க.
சண்டையில முதல்ல அடி வாங்குறது எதிரியோட பலத்தை தெரிஞ்சுக்க, எதிரியோட கூட்டாளிங்க பத்தி தெரிஞ்சுக்க, எதிரியோட மெத்தடு தெரிஞ்சுக்க. இன்னும் அவங்களுக்கு தெரியல, இது தாடி இல்ல, முகமூடியன்னு.
முன்பிருந்தவர் நேற்று இல்லை, நேற்றிருந்தவர் இன்று இல்லை, இன்றிருப்பவர் நாளை.
நேற்று என்ன கூலியா வச்சிருந்தா இன்னைக்கு நடிகன் ஆக்கியிருக்கா, நாளைக்கு
நான் எந்த இடத்துக்கு எப்படி வருவேன் எப்படி போவேன்னு சொல்லவே முடியாது.
நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது.
வந்தீங்களா? நாங்க யாருல வந்தோம்?
என் வழியே தனி வழி.
என் வழி தனி வழி.
சொன்னதை செய்யுவோம், செய்வதை சொல்லுவோம்.
நான் சொல்றதை செய்வேன், செய்யறதை தான் சொல்ல.
ஏய், நானும் உன்ன போலதான் ஏதோ லக்கு அடிக்கிறவதான்.
சாமியா
இத பாரு, நீ அந்த மாதிரி துணி போட்டிருக்க, நான் இந்த மாதிரி துணி போட்டிருக்கேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.